கண்டிக்கிறோம்.
விவசாயிகளை அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
விவசாயிகளை அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
விவசாயிகளை சந்திக்க மறுக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
விவசாயிகளை சந்திக்க மறுக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
5:30 மணிக்கு மேல் வருகை வர சொல்லி
5:30 மணிக்கு மேல வர சொல்லி
காலத்தில் அனுமதி கொடுத்து வந்த எங்களை காக்க வைத்து சந்திக்க மறுத்து வரும்
காலத்தில் அனுமதி கொடுத்து வந்த எங்களை காக்க வைத்து சந்திக்க மறுத்து வரும்
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
விவசாயிகளை அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
விவசாயிகளை அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
முகாம் அலுவலகத்துக்கு வர சொல்லி 2 மணி நேரம் காக்க வைக்கும்
முகாம் அலுவலகத்துக்கு வர சொல்லி 2 மணி நேரம் காக்க வைக்கும்
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
விவசாயிகளை அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
விவசாயிகளை அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
மனு கொடுக்க மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வர சொல்லி
மனு கொடுக்க மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வர சொல்லி
சந்திக்க மறுக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
சந்திக்க மறுக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அரசுக்கும் விவசாயிகளுக்கும் முரண்பாடை உருவாக்கும் திருவாரூர் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அரசுக்கும் விவசாயிகளுக்கும் முரண்பாடை உருவாக்கும் திருவாரூர் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
விவசாயிகளை வர சொல்லி சந்திக்க மறுக்கும் விவசாய கலெக்டரை
விவசாயிகளை வர சொல்லி சந்திக்க மறுக்கும் கலெக்டரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். விவசாயிகளுக்கும் தமிழ்நாடு அரசிற்கும் முரண்பாடுகளை உருவாக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
முரண்பாடுகளை உருவாக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
முதலமைச்சருக்கும் விவசாயிகளுக்கும்
முதலமைச்சருக்கும் விவசாயிகளுக்கும் முரண்பாடுகளை உருவாக்கும்
முரண்பாடுகளை உருவாக்கும் திருவாரூர் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
விவசாயிகளை அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை அனுமதியோம்.
விவசாயிகளை அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை அனுமதியோம்.
மாவட்ட ஆட்சியரை அனுமதியோம்.
மாவட்ட ஆட்சியரை அனுமதியோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
விவசாயிகளை அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை அனுமதியோம்.
விவசாயிகளை அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை அனுமதியோம்.
முதல்வருக்கும் விவசாயிகளுக்கும்
முதல்வருக்கும் விவசாயிகளுக்கும் முரண்பாடுகளை உருவாக்கும்
முரண்பாடுகளை உருவாக்கும் திருவாரூர் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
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 விவசாயிகளை அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
விவசாயிகளை அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
விவசாயிகள் கோரிக்கையை கேட்டு பெற அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
விவசாயிகளின் கோரிக்கையை கேட்டு பெற அவமதிக்கும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.